வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். நமது கம்பெனியின் பெயர் வேலாயுதம் அஸ்வின் ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்களுடன் பார்ட்னர் ஆகுங்கள். எல்லா வேலைகளுக்கும் லாபத்தில் பங்கு தருகிறோம். வங்கி ஏல சொத்துக்களை விற்க வேலை செய்யும் பார்ட்னர் தேவை. வங்கி வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ் வங்கி ஏல சொத்துக்களுக்கு, மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். சேலரி வந்து பதினஞ்சாயிரம் ப்ளஸ் ஊக்கத்தொகை. புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐ வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கியாளர் சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளருக்கு உடன் பணம் செலுத்துதல் போன்றவை எங்களது சர்வீஸ் ஆகும். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Ashwin dot blogspot dot com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். சொத்தின் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். இதுதாங்க இந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. இதில் வந்து ஒரு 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 அப்பார்ட்மெண்ட்டு ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து ப்ளே ஏரியா, உங்களுக்கு multi storied apartment, gated community, swimming pool, so lift, covered car parking, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஸ்விம்மிங் பூல் காமிச்சிருக்காங்க பாருங்கள், நம்ம இதில் ஃபோட்டோவில் காமிச்சிருக்காங்க பாருங்கள். நல்ல மெயின் ரோட்டில் இருக்குங்க. அடுக்குமாடிங்க, அயனாவரம் சென்னையில் ஏலத்துக்கு வந்திருக்கேன். கேட்டட் கம்யூனிட்டி, தமிழில் வந்து கேட்டட் சமூகம். கட்டமைக்க பில்டப் ஏரியா வந்து ஆயிரத்தி பன்னெண்டு சதுரடி, யூடிஎஸ் வந்து முந்நூற்றி ஏழு சதுரடி, ரெண்டு படுக்கை அறைகள்ங்க. பூங்கா மற்றும் நீச்சல் குளம் உள்ளது. தரைத்தளம் ப்ளஸ் பதினஞ்சு தளங்கள் இருக்குங்க. கார் பார்க்கிங் வசதி உள்ளது. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அயனாவரம் சென்னை, கேட்டட் கம்யூனிட்டிங்க. கட்ட பில்டப் ஏரியா ஆயிரத்தி பன்னெண்டு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி ஏழு சதுரடி, ரெண்டு படுக்கை அறைகள், பூங்கா மற்றும் நீச்சல் குளம் உள்ளது. தரைத்தளம் ப்ளஸ் பதினஞ்சு தளங்கள், கார் பார்க்கிங் வசதி உள்ளது. கிழக்கு பார்த்த வாசல், எட்டு ஆண்டுகள் கட்டடங்க, க பழமையான கட்டடம். சாவி வங்கியிடம் உள்ளது. அதனால் நீங்கள் வாங்கினோம்னா உடனே குடிபெயரலாம். முன்பதிவு விலை வந்து எண்பது லட்சங்க. அதாவது முன்பதிவு விலைங்கிறது பேங்க் விலை வந்து எண்பது லட்சம்.
பேங்க் ப்ரைஸ் வந்து எண்பது லட்சம். ஏல தேதி இருபத்தஞ்சி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நேரம் மதியம் பன்னெண்டரைலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும். கிழக்கு பார்த்த வாசல், எட்டு ஆண்டுகள் கட்டடங்க. சாவி வங்கியில் இருக்குங்க. பேங்க்கு கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து எண்பது லட்சம். ஏழு தேதி இருபத்தஞ்சி மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பன்னெண்டுலேருந்து ஒரு மணி வரைக்கும். இந்த சொத்தினை உங்களுக்கு முடித்து தருகிறோம். உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை இருக்கும். மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். உடனே என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணால் தான் கூகுள் வந்து நான் இப்போ புதுசாக வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கும். அதனால் மறக்காமல் இது லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இது நான் போடுறேன். வங்கி தொடர்பான கேள்விகள் எது இருந்தாலும் நீங்கள் எனக்கு என்ன செய்யலாம், அதை குறித்து எனக்கு ஃபோன் பண்ணி தே இலவச ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்களும் அனைவரும் பயனடைவார்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி லைக் அனுப்புனா லைக் அழுத்தினா எனது புதிய புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோக்களை தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.